ஹலோ நண்பா, வாங்க. இன்றைக்கி நம்ம டயட் பிளான் பாருங்கள். நம்ம ஜிம்முக்கு போய்ட்டுருக்கனால இப்போதைக்கு காலையில் நம்ம சாப்பாடு லஞ்ச் எடுத்துக்கிறது இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி சுண்டல் தான் நம்ம சாப்பிட்டுக்கிறது. பாருங்கள், டயட் பிளான் பாருங்கள். இதை சாப்பிட்டா போதும், நீங்கள் சாப்பிட தேவையில்ல. எவ்வளோ சுவையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு காலையில் சாப்பாடு தேவையில்லைங்க. ஜிம்முக்கு போகிறீங்களா கம்பல்சரி இதை ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குங்கிறது ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம் அது எப்படி செய்யலான்னு. பாருங்கள், நம்ம முதல்ல வெங்காயத்தை வெட்டிக்கிறோம். ஒரே ஒரு வெங்காயம் போதுங்க, ரொம்ப அதிகம் வேண்டாம். வெங்காயம் ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம பாருங்கள் கரெக்டாக லேஸ் லேஸாக கட் பண்ணுறோம். ரொம்ப மொத்தமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றது கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் இந்த அளவு கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதையே நம்ம நாலாக கட் பண்ணுறோம். இந்த அளவு இருந்தால் தான் உங்களுக்கு அந்த சுண்டலோடு மிக்ஸ் பண்ணும்போது சாப்பிட்றது தெரியாது, நல்லாயிருக்கும். அதனால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் பொடி பொடியாகவே கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பார்த்து ஜாக்கிரதையாக கட் பண்ணுங்கள் திருவள்ளுவர் கட் பண்ணும்போது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ண வேணாம், இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி எடுத்தோம். அதுலேயும் பாருங்கள் அரை பழம் போட்டால் போதும் நமக்கு. அது இதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், தக்காளியும் நம்ம பொடி பொடியாக கட் பண்ண போகிறோம். பாருங்கள், பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. பாருங்கள், சுண்டல் வேக வச்சு நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வெங்காயமும் தக்காளியும் சேர்ந்து சுண்டல் வேக வச்ச சுண்டலில் தனியாக எடுத்து வச்சுருக்கோம், அதில் போட்டாச்சு. இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு நம்ம என்ன பண்ண போகிறோம், உப்பு போட போகிறோம். ஃபஸ்ட்டு உப்பு வந்து போதுமான அளவு போட்டுக்கோங்க, ரொம்ப போடாதீங்க. கரெக்டாக உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போடுங்க, ரொம்ப அதிகமாக வேண்டாம். அதே மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், உப்பு போட்டாச்சு.
பாருங்கள், பெப்பர் பெப்பர் ரொம்ப சீஸாக போடாதீங்க, ஓரளவு லிமிட்டாக காரம் போட்டுக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப ஸ்கிப்பியாக இருக்கும், நம்மளால் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கரெக்டாக ஓரளவு டயட் பிளான் போட்டுக்கோங்க. பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். பாருங்கள் பாருங்கள் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்றோம். பாருங்கள், இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். பார்த்திங்களா, நல்லா மிக்ஸ் ஆகி இப்போ ரெடி ஆயிடுச்சு நமக்கு சாப்பிட. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சது சாப்பிட்டு பார்த்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா காலையில் உங்களுக்கு லஞ்ச் தேவையில்ல. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு சாப்பாடு. இந்த மாதிரி ரெகுலராக பண்ணி பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.